சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோக்க. என்ன மறந்த.
சரி சந்தியா, நான் கிளம்பட்டுமா?
மாமா, நானும் உங்க கூட வரேன் மாமா.
இப்போ வேண்டாம் சந்தியா. காவியா தனியா இருப்பா பத்தியா? நீ தான் இந்த நேரத்தில் அவளுக்கு சேஃபா அவளை பார்த்துக்கணும். ஆதி இப்போதைக்கு உன்கிட்ட வரமாட்டான். அந்த பொறுக்கியை நினைச்சலாம் நீ பயப்படாத.
மாமா, எனக்கு அவனை நினச்சலாம் எந்த பயமும் இல்லை மாமா. எனக்கு உங்க கூட வரணும்னு ஆசையாக இருக்கு.
அதெல்லாம் உன்னை கூட்டிட்டு போகலாம் சந்தியா. ஆனா எங்க அம்மா எதுக்கு நீ அத்தை வீட்டுக்கு போனேன்னு கேட்பாங்க. நானே மகி வீட்டுக்கு செல் எடுக்க போறேன்னு நினைச்சிருப்பாங்க. அப்புறம் உன்னை கூட்டிட்டு போனேன்னா ஏதாச்சும் நினைப்பாங்க. அதனால நம்ம எங்கேயாச்சும் லாங் டிரைவ் ஒரு நாள் போகலாம் கண்டிப்பா, சரியா?
ம், சரி மாமா.
சந்தியா, நீ நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு. நீ இதை பெருசா எடுத்துக்காத சந்தியா. அப்புறம் இந்த விஷயம் காவியாக்கு கொஞ்ச நாள் தெரிய வேண்டாம். அவ ஃபர்ஸ்ட் நல்லபடியா அவ குழந்தைய பெத்து எடுக்கட்டும். அப்புறம் நீ ஆதிக்கிட்ட இருந்து கொஞ்சம் கவனமாவே இரு, சரியா? நான் கிளம்புறேன்.
ம், சரி மாமா.
சரி, அப்போ நான் கிளம்பட்டுமா?
சரி மாமா. எனக்கும் நீங்கள் கிளம்புறதுல இஷ்டம் இல்லை மாமா. ஆனால் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்காக அத்தை மாமா எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? நீங்கள் போயிட்டு சீக்கிரமாக என்னை பார்க்குறதுக்கு வாங்க மாமா.
ம், சரி சந்தியா, நான் வரேன். என்னாச்சு சந்தியா?
மாமா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம், என்னன்னு சொல்லு.
அன்னைக்கு நீங்கள் கேட்டிங்களா மாமா, நீ என்ன உன்னோட ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டியான்னு? இப்போ நான் உங்களை என்னோட ஃப்ரெண்டாக நான் ஏற்றுக்கிட்டேன் மாமா.
அப்படியா? நிஜமாவே வா?
ஆமாம் மாமா, அவளுக்கு தான் அவள் புது ஃப்ரெண்டு வந்துட்டாளே. அவ அவ கூடயே சந்தோஷமாக இருக்கட்டும். நான் எதுக்கு மாமா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும்? எனக்கு தான் நீங்கள் ஃப்ரெண்டாக இருக்கீங்களே.
எனக்கு இனிமே எப்போவுமே நீங்கள் தான் மாமா என் ஃப்ரெண்டு. I love you மாமா.
இந்த பாரு சந்தியா, இந்த மாதிரி கெட்டி பிடிச்சோ இல்லை காதலை சொல்லியும் தான் என் மேல உள்ள அன்பை நீ காட்டணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை சந்தியா. இப்போ உன் கண்ணுலேயே எனக்கு என் மேல உள்ள அன்பு எனக்கு நல்லா தெரியுது சந்தியா.
நிஜமாவே என் கண்ணுல உங்க மேல வச்சிருக்க அன்பு தெரியுதா மாமா?
ஆமா சந்தியா, ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டே இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அவங்க மனசுல உண்மையா நம்ம இருந்தா அது போதும். அதுதான் உண்மையான காதல். இந்த பாரு சந்தியா, நான் உன்னை சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நான் எப்போ உன்னை காதலிக்க ஆரம்பிச்சனோ அப்பத்துல இருந்து உன் கண்ணை தான் பார்த்தேன். அப்போ இந்த மாதிரி ஒரு அன்பை நான் உன் கண்ணுல நான் பார்த்ததே இல்லை. ஆனா இப்போ உன் கண்ணுல இருக்கிற அன்பு என் மனசு உணருது. அது என் மேல உள்ள காதலாவும் இருக்கலாம்.
மாமா, அது காதலானி எனக்கு சொல்ல தெரியல. ஆனா எனக்கு உங்களை இப்போ பிடிச்சிருக்கு மாமா.
இந்த பாரு சந்தியா, ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தான் அவங்க கிட்ட நம்ம மேல உள்ள அன்பை காட்டணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அவங்க மனசுல நம்ம உண்மையா இருந்தா அதுவே போதும். நீ அப்படிதான் என் மனசுல இருக்க.
அப்பன்னா உங்க மனசுல நான் எவ்வளவு இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிடலாமா மாமா?
இங்க வா, அப்பதான் நீ என் மனசுல எவ்வளவு இருக்குன்னு என்னால உன்கிட்ட காமிக்க முடியும்.
மாமா, என்ன பண்ணுறீங்க?
நீ தானே சந்தியா கேட்ட நான் உங்க மனசுல எவ்வளவு இருக்கேன்னு. நான் என் மனசை திறந்து காட்ட போறேன். நீ என் மனசுல எவ்வளவு இருக்குன்னு பாக்குறியா?
ஐயோ விடுங்க மாமா, உங்க மனசு ஃபுல்லா நான் தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும் மாமா, விடுங்க.
முடியாது முடியாது. நீ தானே காமிக்க சொன்ன, நான் காமிக்காம போக மாட்டேன்.
மாமா, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போறதுக்கு நேரம் ஆகலையா? அப்புறம் அத்தை மாமாலாம் தேடுவாங்க.
ஏண்டி, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே போயிட்டு இருந்தேன். நீ தானே என்னை கட்டி பிடிச்சி டைலாக்லாம் சொல்லி என் மனசை கழிச்ச. அப்புறம் எப்படி நான் உன்னை விட்டுட்டு போக முடியும்?
ஐயோ மாமா, என்னமோ தெரியல, என் மனசுல உள்ளதெல்லாம் உங்ககிட்ட ஹட் பண்ணி சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொன்னேன். ஆனா நீங்க அதையே சர்க்கா வச்சு என்னை இப்படி பிடிச்சிக்கிட்டே நிப்பீங்கன்னு எனக்கு தெரியாம போச்சே மாமா.
இந்த பாரு சந்தியா, பசங்கெல்லாம் சொல்லுவானுங்க, உனக்கு என்னடா மச்சான் உன் உடம்பு ஃபுல்லா மச்சம் நீ. ஏன்னா உனக்கு உன் அத்தை பொண்ணு பக்கத்திலேயே இருக்கா, நல்லா கட்டி பிடிச்சி உருண்டு நல்லா ரொமான்டிக் பண்ணிக்கிட்டே இருக்கானே. ஆனாதான் எனக்கு ஒரு நாள் அந்த வாய்ப்பு கிடைக்கலையே. இன்னைக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அப்புறம் எப்படி விட்டுட்டு நான் போறது?
சாரி மாமா, நீங்களும் எல்லா பசங்களும் மாதிரி என்னோட நல்ல அன்பா இருக்கணும், எல்லா இடத்துக்கும் போகணும், ஜாலியாக இருக்கணும்னு நீங்களும் ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் நான் தான் அதை புரிஞ்சிக்காம இருந்திருக்கேன் மாமா. ஆனால் இனி என்னோட அன்பு ஃபுல்லாக உங்களுக்கு தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரொமான்டிக்லாம் இனி நான் உங்களுக்கு நிறைய தருவேன் மாமா.
இந்த பாரு சந்தியா, நான் உன்கிட்ட இந்த மாதிரி அரவணைப்புக்காகலாம் நான் ஆசைப்படலை. ஆனா உண்மையான அன்பும் காதலும் எனக்கு வேணும் சந்தியா. அதை மட்டும்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கிறேன். மற்றபடி இந்த மாதிரி தான் வேணும்னு நான் உன்கிட்ட கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆனா நீ தந்தாலும் நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். உனக்கு இஷ்டம் இருந்தா நீ எவ்வளவு வேணாலும் மாமாவுக்கு தரலாம்.
மாமா, உங்களுக்கும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு யாராச்சும் கிடைச்சா என் ஃப்ரெண்ட்ஷிப்பை வேண்டானே உதறி தள்ளிடுவீங்களா மாமா?
என்ன சந்தியா, என்ன பார்த்து இப்படி கேட்டுட்ட? நீ பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன, நீ பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கும் மேல. என் உயிர் உலகம் எல்லாமே நீ தான் சந்தியா. இந்த பாரு சந்தியா, இதை நான் ஒரு எக்ஸைட்மெண்ட்காக மட்டும் சொல்லல. மிச்சவங்க எப்படியும் எனக்கு தெரியாது. ஆனா என்னோட கடைசி உயிர் மூச்சு பிரியிற வரையும் நீதான் என்னோட உயிர், ஒய்ஃப் எல்லாமே நீதான். அந்த இடத்த நான் யாருக்கும் கொடுக்கவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன் சந்தியா.
ஐயோ மாமா, மாமா, நான் ஒரு பயத்துலேயும் பதட்டத்துலேயும் அப்படி கேட்டுட்டேன் மாமா, தப்பா நினைக்காதீங்க மாமா. மாமா நீங்க சிரிங்க மாமா, சிரிச்சா ரொம்ப அழகா இருப்பீங்க மாமா, சிரிங்க மாமா.
முடியாது முடியாது, நீ என் மனசை நல்லா கஷ்டப்படுத்திட்ட. அப்போ நான் சிரிக்கணும்னா நீ எனக்கு ஒண்ணு தரணும்.
ஐயோ மாமா, உங்க மனசை காயப்படுத்திட்டேனா? சாரி மாமா. உங்க காயத்தை போக்குறதுக்கு நீங்க எது வேணாலும் கேளுங்க மாமா, நான் தாரேன்.
எது வேணாலும் தருவியா?
ம், தாரேன்.
அப்பனா நீ மாமாவை நல்லா சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு கிஸ் தந்தா மாமா வாங்கிட்டு சந்தோஷமா கிளம்பிடுவேன்.
மாமா, நான் உங்களுக்கு இதுவரை எந்த கிஃப்ட்டுமே ஆசையா தந்ததே இல்லை. ஆனா நான் இப்போ தரப்போற கிஃப்ட்ல நீங்க ஒரு வாரத்துக்கு எந்திரிக்கவே முடியாது மாமா.
நீ தா ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் என்னால எழுந்துக்க முடியுதா முடியாதான்னு பாத்துக்கிறேன். சந்தியா, நீ கொடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட்ல மாமனால ஒரு வாரத்துக்கு எழுந்துக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான கிக்கு தான்.
உயிரே ஹோ நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. வினா நூறு கனாவும் நூறு விடை சொல்லடி. முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் பொன்னானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்கேதான் போனேனோ, நாட்களும் வீணானதே.
ஏன் ரூம் எல்லாம் இருட்டா இருக்கு? அவ வீட்டுலதான் இருக்காளா இல்லாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டாளா? ரூம் எப்படி இருட்டா போட்டுட்டு? சோத்து முட்டை சோத்து முட்டை நல்லா தின்னுட்டு எப்படி இழுத்து போட்டுட்டு தூங்குது பாரு. புருஷன்காரன் இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது தேடுறாளா? நம்மளதான் மனுஷனாவே மதிக்கலையே, அதுக்கப்புறம் எப்படி புருஷனா மதிப்பா? சரி தூங்கிட்டு போறா, அவளை ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டு நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். எருமை ஒரு ஃபேன் கூட போடாம தூங்கிட்டு இருக்கு. சரி நம்ம ஏசியாவது ஆன் பண்ணி விடுவோம்.
குளிருது. வந்தோடனே கிறுக்க ஏசி ஆன் பண்ணிட்டான் போல இருக்கு. டேய் ஏசி ஆஃப் பண்ணுடா, குளிருது.
எரும மாடு எரும மாடு இவ்வளவு நேரம் முடிச்சுதான் கடந்திருக்கு. நம்ம வந்ததெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு வச்சு நடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கா. இவளுக்குலாம் ஏசி இன்னும் நல்ல ஃபுல்லுல தான் வைக்கணும். அதெல்லாம் முடியாது, என்னால ஏசி இல்லாமலாம் இருக்க முடியாது. நீ வேணா வெளியே போய் தூங்கு, இல்லாட்டி நல்ல பெட்ஷீட்டை இழுத்து மூடி தூங்கு. என்ன இவகிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனுமே காணும், முடிச்சுதானே கிடக்கா?
குளிருது. ஏசியை வேற ஃபுல்லா கூட்டி வச்சுட்டான் போல இருக்கே. ஆஹா, குளிருதே.
என்ன இவ புலம்பிக்கிட்டே இருக்கா? முழிச்சிருக்காளா இல்ல தூங்குறாளா? தூங்குற மாதிரி தான் இருக்கு, அப்புறம் ஏன் புலம்புறன்னு தெரியலையே.
என்ன இவ்வளவு காய்ச்சல் அடிக்குது? ஒரு வார்த்தை சொல்லல, அவ பாட்டு படுத்திருக்கா. அதான் வந்த உடனே ஏசி ஆஃப் பண்ண சொல்லிருப்பாளோ. ச்சே, நான் வேற ஏதோ கோவத்துல ஏசியை ஃபுல்லா வச்சுட்டேன், பாவமே. ஏய், எழுந்துருடி, இவ்வளவு காய்ச்சலோட படுத்து கிடக்க, எழுந்துரு.
ஏய் போடா, என்னால கண்ணையே திறக்க முடியல.
ஏ லூசு, டேப்லெட் போட்டியா என்ன? எழுந்துரு.
போடா, நானே உடம்புக்கு முடியாம படுத்திருக்கேன். என்ன லூசு கீசுன்னு சொன்னா காலுக்கு நேரா தான் உட்காந்துருக்கா. ஒரு கிக்கு விட்டுருவேன், போய் செவுத்துல தான் போய் மோதுவா.
திமிரு பிடிச்சவ, உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த வாய்க்கு ஒன்னும் குறைச்சல் கிடையாது. இப்படி எழுந்துக்கிறியா இல்லாட்டி நானே அழகா தூக்கவா? ஏண்டி இவ்வளவு ஃபீவரா இருக்கல்ல, எங்க அம்மாட்ட ஏதாவது சொன்னீன்னா எங்க அம்மா ஏதாவது கசாயம் ஏதாவது வச்சு தந்திருப்பாங்களே. நீ மறைக்கிறதுலயே எனக்கு தெரியுது எங்க அம்மா வச்சு கொடுக்க மாட்டாங்கதா. இருந்தாலும் நீ எனக்கு ஒரு வாட்ட கால் பண்ணிருக்கலாம்ல.
மூஞ்ச பாரா, இந்த காய்ச்சலுக்கு காரணமே நீதான். என்ன ஒழுங்கா காலேஜ்ல டிராப் பண்ணியிருந்தா நான் அந்த மழையில நனைஞ்சிருக்க மாட்டேன், எனக்கு இந்த காய்ச்சல் வந்திருக்காது. இப்போ இவருக்கு நான் கால் பண்ணணுமா? இவர் வந்து என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போவாராம். ஆள் மூஞ்சியம் போறான்.
அட குரங்கே, நல்ல மழை வருதுன்னு தெரியுதுல, அப்போ ஓரமா நிக்க வேண்டியதுதானே? அதை விட்டுட்டு மழையில நல்லா ஆட்டு போட்டுட்டு இப்போ நான் தான் காரணம்னு சொல்லி காட்ட வேண்டியது.
உனக்கு என்னதான் வேணும்? செவனேன்னு நான் முடியாம படுத்து கிடக்கேன், என்ன எழுப்பி வச்சு நீ வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, இவ பெரிய என் அத்தை பொண்ணு, இவகிட்ட வம்புல் காட்டி எனக்கு தூக்கமே வராது. சரி சாப்பிட்டியா?
என்ன சாப்பிட்டியான்னு கேக்குறதுக்கு இங்க யாரு இருக்கா?
ஏண்டி உனக்காக தான் நான் இருக்கேன்ல, அப்புறம் ஏண்டி அப்படி சொல்ற?
நீ இருப்பாப்பா கல்லு மாதிரி, ஆனா நான் தான் இருப்பனோ இருக்க மாட்டேன்னு எனக்கே தெரியல.
ஏ லூசு, ஏதாவது உளறிட்டே இருக்கிறது உனக்கு வேலையா போச்சு. இரு, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஏய், எனக்கு சாப்பாடு வேண்டாம்டா, வாந்தி வர்ற மாதிரியே இருக்குதே.
பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு நீ வாந்திடு. சாப்பிட்டாதான் டேப்லெட் போட முடியும், அப்பதான் இந்த காய்ச்சலும் சீக்கிரம் போகும்.
என்ன இந்த நேரத்துல கிச்சன் பக்கம் போறான்? கிச்சன்ல போய் தண்ணி கிண்ணி கோர போறானான்னு தெரியலையே. சரி போய் பாப்போம். எப்ப ரகு, இந்த நேரத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
சாப்பாடு எடுக்க வந்தேமா.
ஏன்டா ராசா, சாப்பாடு வேணா அம்மாவை எழுப்பிருக்கலாம்லடா, அம்மா போட்டு தந்திருப்பேன்ல. ஏன்டா இப்படி இருட்டுக்குள்ள வந்து சாப்பிடுறா?
எனக்கு இல்லம்மா சாப்பாடு, என் பொண்டாட்டிக்கு.
ஏன் அந்த மகாராணி இவ்வளவு நேரம் வீட்டுல தானே இருந்தா? அவ வந்து சாப்பிட மாட்டாளோ? நீ போய் போட்டுட்டு அவளுக்கு ஊட்டி விட்டாதான் அவ சாப்பிடுவாளோ?
அம்மா, அவளுக்கு காய்ச்சல் அடிக்குமா, அவ படுத்து தான் கிடந்தா. நான் தான் அவ சாப்பிடாம இருக்காளேன்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது, காய்ச்சல்ல படுத்து கிடக்காளா? டேய் நம்பாதடா, கொஞ்ச நேரம் முன்னாடி தான் வாய்க்கிலேயே பேசுனா. சும்மா உன்னை கண்ட உடனே நடிப்பாடா.
ஏம்மா, யாராச்சும் காய்ச்சல்னு சொல்லி நடிப்பாங்களா? சும்மா உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
மத்தவங்க நடிப்பாங்களோ என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா உன் பொண்டாட்டி நல்லாவே நடிப்பா.
ச்சே, ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதே உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணை வேற வீட்டுக்கு கட்டி கொடுத்து இப்படி சாப்பிடாம இருந்தா அது பெரும் நடிப்புன்னு தான் சொல்லுவீங்களா?
ஏன்டா இவ்வளவு கோபப்படுறா? அந்த அளவுக்கு உன்னை மயக்கி வச்சிருக்காளா?
இந்த பாருங்க, இன்னொரு தடவை இப்படி மயக்கிறான் மயக்கிறான்னு பேசினா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். இவ்வளவு நாள் ஆகுது, அவ சுண்டு விரல் நகவோட என் மேல படல, அந்த அளவுக்கு அந்த பொண்ணு இருக்குது. ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் அசிங்கமா பேசுறதே வேலையா வச்சிருக்கீங்க. இன்னொரு தடவை இப்படி பேசுனீங்க வச்சுக்கிடுங்க, நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது.
ஏண்டா நான் அப்படி என்னடா சொல்லிட்டேன்? என்ன என்ன இப்படி பேசிட்டா?
இந்த பாருங்கம்மா, அவ ஒண்ணு இல்லாதவன்னு நினைக்க போய் தான் உங்களுக்கு அவ மேல வெறுப்பு அதிகரிச்சுட்டே இருக்கு. நீங்க அவளை ஒரு நிமிஷம் ஒரு உங்க பொண்ணு மாதிரி பாருங்க, அவ மேல உங்களுக்கு அன்பு தான் வருமா. நீங்களே எனக்கு தெரிந்தாலும் இப்படி போட்ட பொண்ணு எனக்கு கிடைச்சிருக்க மாட்டா. அவ்வளவு நல்ல பொண்ணுமா. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா. நான் கிளம்புறேன்.
ஏன் என்னால அவளை என் மருமகளை ஏத்துக்க முடியல? என் பையன் அவன் பொண்டாட்டி அவளை ஏத்துக்கிட்டானே, என்னால மட்டும் ஏன் இன்னும் ஏத்துக்க முடியல?
இந்தா சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
வேண்டானா என்ன அர்த்தம்? சாப்பிடு.
எனக்கு வேண்டாம், வாந்தி வர்ற மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல.
வந்தா பாத்துக்கலாம். சரி நீ ஆக்கட்டு, நானே ஊட்டி விடுறேன்.
நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிறாய், என்ன விசித்திரமோ?
வேண்டாம்டா, எனக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கு, வேண்டாம்.
இன்னும் ஒரு ரெண்டு வாய் மட்டும் வாங்கி சாப்பிடான்.
எனக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்குடா. நான் ஒரு
இந்தா, என் வாந்திய போய் நீ கையில பிடிக்க உனக்கு அருவருப்பா இல்லையா?
நான் ஏண்டி அருவருப்பு படணும்? நான் வேற யாரும் வண்டியும் பிடிக்கலையே, என் பொண்டாட்டி வண்டியை தானே பிடிச்சேன்.
பாத்தியா, இருந்தாலும் எத்தனை பேர் இப்படி பொண்டாட்டி வாந்தி எடுக்கிறத கையில பிடிக்கிறாங்க. அப்படி யாரும் பிடிக்க மாட்டாங்க. ஆனா நீ பிடிக்கிறத பார்க்க முடியல, எனக்கு கஷ்டமா இருக்கு.
இந்த பாருடி, புருஷங்கிறவன் சந்தோஷத்துல மட்டும் பொண்டாட்டி கூட இருக்கிறவன் கிடையாது. அவ கஷ்டப்பட முச்சிலையும் அவளை வச்சு கண்கலங்காம காப்பாத்துறவன் தாண்டி நல்ல புருஷன். நான் நல்ல புருஷனா இருக்கிறத விட நல்ல மனுஷனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்டி. உனக்கு எப்படியோ என்ன தெரியல, ஆனா எனக்கு நீ ஒரு நல்ல பொண்டாட்டியா தான் தெரியுதுடி. நானும் உனக்கு ஒரு நல்ல புருஷனா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்.
நான் போய் கை வாஷ் பண்ணிட்டு வரேன், நீ பையன் எழுந்துரு. எழுந்துராத சோனி, இதோ வரேன். சோனி, ட்ரெஸ் எல்லாம் வாந்தியா இருக்கு, ட்ரெஸ் மாத்திரியா?
என்னால முடியலடா, எனக்கு மயக்கமா வருது, நான் தூங்குறேன்.
இந்த ட்ரெஸ்ஸோட நீ இப்படி தூங்குனா உனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால ட்ரெஸ்ஸை மாத்திட்டு தூங்க ட்ரை பண்ணு.
இருக்கட்டும், பரவாயில்ல, நான் இதோடய படுக்கிறேன்டா.
நான் வேணா உனக்கு ட்ரெஸ்ஸை மாத்தி விடவா?
ட்ரெஸ்ஸை மாத்திர சாக்குல ஏதாச்சும் பார்க்கலாம்னு நீ நினைக்கிறியோ?
ஏண்டி, முடியாதவளை யாராச்சும் பாப்பாங்களா? சரி பாவம் இந்த நாத்தத்தோட போய் படுக்க போறாளேன்னு நினைச்சு மாத்தி விடலான்னு கேட்டா உனக்கு துமுறுடி.
எனக்கு டயர்டா இருக்கா, தூக்கமா வருது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே இரு, ட்ரெஸ்ஸை மாத்திரி.
ஏய், பார்க்காதடா.
ஏய் பாக்கலடி, பார்க்காம தான் கண்ணை மூடிட்டு ட்ரெஸ்ஸை மாத்துறேன்.
ஏய் பொறுக்கி, நீ ஓட்ட கண்ணை போட்டு பார்த்தாலும் பாப்பா, பார்க்காதடா.
ஏண்டி இப்ப தானே மயக்கம் வருதுன்னு சொன்னா, நான் பார்த்தாலும் என்ன, நான் உன் புருஷன் தானே.
புருஷனா இருந்தாலும் எனக்கு தெரியாம நீ பார்க்க கூடாது.
ஏண்டி ஒரு பிட்டு பாக்கத்தோட நான் பார்க்கலடி, கண்ணை மூடிதான் இருக்கேன். இந்தா போதுமா, ட்ரெஸ்ஸை மாத்தியாச்சு அம்மா.
எனக்கு எங்க அம்மா மடியில படுக்கணும் போல இருக்கு, கூட்டிட்டு போறியா?
ஆமா, என் மடியில வந்து படு, என்ன உங்க அம்மாவா நினைச்சுக்கோவா.
உன்னை நான் சுமப்பதினால் இதயமும் கருவறைதான், மனதால் நானும் அன்னையே மறவேன் என்றும் உன்னையே.
அடா, நான் தூங்கிட்டேனே, நீ என்ன எதுவும் பண்ண மாட்டால?
எதுவும் பண்ண மாட்டேடி, தூங்கு.
ஏ, எனக்கு பயமா இருக்குடா, நான் தூங்கிட்டேனே, நீ எதுவும் பண்ணிடாத.
ஏ லூசு, நான் என்ன அப்படிப்பட்டவனா? பேசாம தூங்கு.
இந்த பாருடா, நீ எப்பவும் பண்ற மாதிரி பொறுக்கித்தனமான வேலை ஏதாச்சும் பண்ணிடாத.
இந்த பாரு, நீயே முடியாம இருக்கா, நீ அதை நினைச்சு பயந்துட்டு கிடக்காதடி. ப்ராமிஸா சொல்றேன், என் கைவிரலோட உன் மேல படாது. சும்மா அது விளையாட்டுக்கு பண்ணாதடி. அதெல்லாம் நினைச்சு உன் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு உன் உடம்ப வீணாக்கிறாத. பேசாம தூங்கு.
இந்த பாருடா, நான் தூங்கிட்டேன், நீ ஏதாச்சும் பண்ணுனது எனக்கு தெரிஞ்சிச்சு காலையில எந்திரிச்சுன்னு உன்னை கடிச்சு துப்பிடுவேன்.
இவ அந்த கற்புக்கு அரசி கண்ணகிக்கு தங்கச்சா பிறக்க வேண்டியவா, தெரியாம சந்தியாவுக்கு தங்கச்சா பிறந்துட்டா. அம்மா, கற்பு மேல எவ்வளவு பாதுகாப்பா இருக்கா. நம்ம அவ புருஷன் தானே, நம்மகிட்டயே இவ்வளவு கண்டிஷன் போட்டுட்டு தூங்குறா. நல்ல பொண்ணுதான். வர்மா, உனக்கு என் மேல துளி அளவோட இன்னும் நம்பிக்கை வரல. உன் நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆகும். இருந்தாலும் நான் அதுவரை காத்திருப்பேன். நீ உங்க வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருந்தியோ அந்த அளவுக்கு உனக்கு சந்தோஷத்தை தர நான் ட்ரை பண்ணுவேன். அப்புறம் உன் சம்மதம் இல்லாம நான் உன்னை தொடவும் மாட்டேன், உன்னை நெருங்கவும் மாட்டேன். நீயா என்னைக்கு என்னை ஏத்துக்கிட்டு என் கூட சந்தோஷமா இருக்கியோ அதுவரை நான் காத்திருப்பேன் உனக்காக. இந்த குடும்பத்தனமான பேச்சு, கோவம் எல்லாம் தாண்டி எனக்கு உன்னை ரொம்ப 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 பிடிக்குது. நீ என்னைக்காவது என் அன்பை புரிஞ்சு என்னை ஏத்துக்கணும். அதுக்கு வர நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அது வர நான் உன்னை டச்சோட பண்ண மாட்டேன்டி. நீ என்ன என்னைக்கு ஏத்துக்கிறியோ அன்ன வர நான் உனக்காக காத்திருப்பேன். I love you, I love you, I love you பொண்டாட்டி.
ஆயுள் ரேகை நீயடி, என்னாணி வேரடி, சுமை தாங்கும் எந்தன் கண்மணி, எடை சுடும் பணி, உனக்கென மட்டும் வாழும் இதயமடி, உயிருள்ள வரை நான் உன் அடிமையடி.